ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Thozhikalin samayal in America. இன்றைக்கி வந்து ஃப்ரைடே மார்னிங் வந்து பார்த்திங்கன்னா 5:30 ஆகுது. ஸோ இப்போ என்னோடய ரொட்டீன் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். காலையில் வந்து சமைச்சு எல்லாரையும் பேக் பண்ணி நானும் பேக் பண்ணிக்கிட்டு இன்றைக்கி வந்து வேலைக்கு போகணும். ஸோ அதுக்கான வேலைகள்லாம் வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ரொம்ப குளிர் ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ அதனால் வந்து இப்போ காலையில் எந்திரிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஆனால் வேறு வழியே இல்லை. ஸோ அதனால் வந்து காலையில் எந்திரிச்சாச்சு வழக்கம் போல். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஈஸியான சமையல் தான். ஒரு மட்டன் கிரேவி மாதிரி பண்ணிவிட்டு ரைஸ் வச்சு கொடுத்து விட போகிறேன் ஹஸ்பண்டுக்கு எனக்கெல்லாம். ஸோ குழந்தைங்க வந்து சப்பாத்தி கேட்டாங்க. ஸோ அவங்களுக்கு சப்பாத்தி போட்டு அதே கிரேவி வச்சு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குக்கரில் இப்போ தான் வந்து மட்டனை வேக போடுறேன். ஸோ இதுக்கப்புறம் தாளித்து அது ரெடி பண்ணணும். சப்பாத்தி ஒரு பக்கம் ரெடி பண்ணி ஃபஸ்ட்டு கீதிகாவை கிளப்பணும். கீதிகா வந்து 7 o'clock கிளம்புவாங்க. நான் வந்து 6:45க்கு கிளம்பிடுவேன். ஸோ அதனால் அவங்களுக்கு பேக் பண்ணி அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் ஏதாவது சாப்பிட கொடுத்துட்டு நான் வந்து கிளம்புவேன். சுதிக்ஷா கிளம்பும்போது வந்து பார்த்திங்கன்னா ஹஸ்பண்ட் பார்த்துக்குவாங்க. சுதிக்ஷாவுக்கு வந்து 8:20க்கு தான் பஸ்ஸு. ஸோ அதனால் அவங்களுக்கு டைம் இருக்குது. ஸோ அதனால் 7:30க்கு மேலே அவங்கள எழுப்பி விட்டு கிளப்பிக்குவோம். நாங்கள் எந்திரிக்கும் போதே வேகமாக குழந்தைய எழுப்பி விட மாட்டோம். ஸோ அதனால் வந்து அவங்க தூங்கிட்டு இருக்காங்க. கீதிகா எந்திரிச்சு மேலே ரெடி ஆகிட்டு இருக்காங்க. நான் வந்து அவங்களுக்கு டிஃபன் பாக்ஸ்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு பார்த்திங்கன்னா வந்து மாவு இருக்குது. ஸோ அதனால் தோசை ஊற்றி அதே மட்டன் கிரேவி தான் அதை வச்சு கொடுக்க போகிறேன். ஸ்நாக்ஸுக்கு வந்து எதுவுமே இன்றைக்கி இல்லை, எல்லாமே வாங்கணும். ஸோ அதனால் பனானா வச்சு கொடுத்துட்டேன். எனக்கு வந்து லஞ்சுக்கு வந்து கொஞ்சம் வரகரிசி சாதம் மட்டும் பண்ணிக்கிட்டேன். ஸோ அது வந்து வச்சு மட்டன் குழம்பு வச்சு எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ எல்லாமே ரெடி பண்ணி பேக் பண்ணி வச்சுட்டேன். ஸோ பேக் பண்ணிட்டேன்னா எல்லாமே ஹஸ்பண்டும் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க. ஸோ அவங்க எல்லாத்தையும் வந்து பேக்கில் போட்டு எல்லாம் ரெடி பண்ணி வாட்டர் பாட்டில்லாம் குழந்தைங்க ஃபில் பண்ணிக்குவாங்க. ஸோ மோஸ்ட்டாக அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்த்துக்குவாங்க. குழந்தைங்களுக்கு காலைல கிளப்புற வேலைலாம் எனக்கு ஒன்றும் கிடையாது. ஸோ அவங்களே கிளம்பி ரெடியாகி வந்துடுவாங்க. கீழே வந்தோன்னா அவங்களுக்கு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் பேக்கெல்லாம் கொடுத்து அப்படியே கிளப்பி விட வேண்டியதுதான். ஸோ இப்போ ஆல்மோஸ்ட் வந்து பேக்கிங் முடிஞ்சதுன்னா டக்கு டக்குன்னு நான் க்ளீனிங் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். சிக்கன் குழம்பு இது சாரி மட்டன் குழம்பும் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ அதையும் வந்து பேக் பண்ணி எடுத்து வச்சுட்டு நான் வந்து கிளம்ப போகிறேன்.
நான் வந்து ஸ்கூலில் சப்ஸ்டியூட்டாக
இருக்கிறதுனால எல்லா நாளுமே ஒர்க் போவேன் இல்லை, எனக்காவது சம்டைம்ஸ் வந்து ஒர்க் இல்லைன்னா வீட்லேயும் இருப்பேன். ஸோ அதனால் அந்த மாதிரி ரொட்டீனும் நீங்கள் பார்ப்பீங்க. எல்லா நாளும் ஒர்க் 5 டேஸும் சம்டைம்ஸ் ஒர்க்கு கிடைக்காது. ஸோ அந்த மாதிரி டைமில் ஒரு நாள் 2 நாள் வந்து வீட்டில் இருப்பேன். மற்ற நாள் வந்து ஒர்க்குக்கு போவேன்.
ஹாய் பாலக்குடி.
ஈவினிங் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சூப்பராக ஒரு பார்சல் வந்துருந்தது. ஸோ அதுதான் வந்து நம்ம இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ணி பார்க்க போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம வந்து தீபாவளி வரப்போகுது. ஸோ எல்லோரும் வந்து தீபாவளி ஷாப்பிங்கு அந்த குசியில் இருப்பீங்க.
தீபாவளினாவே ஸ்வீட்டு பலகாரம் இதெல்லாம் தான். பட் ஆனால் எங்களை மாதிரி ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்கிறவங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வந்து நம்ம ஊரில் கிடைக்கிற அளவுக்கு நல்ல ஃப்ரெஷ்ஷான ஸ்வீட்ஸ்லாம் இங்கே கிடைக்கிறது இல்லை. ஸோ அப்படியே கிடைச்சாலும் நம்ம ஊரில் இருக்க அந்த ஆத்தென்டிக் டேஸ்ட்லாம் வந்து கிடைக்கிறதில்ல.
ஸோ இந்த பார்சல் வந்து எங்கேருந்து வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஊர்லேருந்து வந்திருக்கு. ஆமாங்க, இவங்களோட பேரே வந்து ஊரில்.com தான். ஸோ இந்தியாவிலேருந்து கோயம்புத்தூர்லேருந்து நமக்கு இந்த பார்சல் அனுப்பியிருக்காங்க. இது வந்து அவங்க எனக்கு சென்ட் பண்ணி ஒரு 3 டேஸில் வந்து இந்த பார்சல் வந்துருச்சு. இதில் பார்த்தீங்கன்னா Thozhikalin samayal in America, may this Diwali fill your life with ஸ்வீட்னஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கார்டோடு அனுப்பியிருந்தாங்க. இதுலேயே வந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு நம்மளோட வியூவர்ஸு சப்ஸ்கிரைபர்லாம் இந்த ஸ்வீட் வாங்குறீங்கன்னா அவங்களுக்கான ஸ்பெஷல் கூப்பன் கோடும் அனுப்பியிருந்தாங்க. ஸோ அது வந்து நான் ஸ்க்ரீன்லேயும் போடுறேன், கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். நம்ம ஊர் ஸ்வீட்னாவே எப்போவுமே வந்து ஒரு தனி டேஸ்ட்டு தான். ஸோ அதனால் வந்து எப்படா சாப்பிட்லான்னு இருந்தது. ஃபஸ்ட்டு பார்சல்லாம் பிரித்து அதெல்லாம் என்ன இருக்குன்னு மொதல் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் கீதிகாவும் சேர்ந்து தான் இந்த பார்சல்லாம் ஓப்பன் பண்ணோம். இந்த பாக்ஸஸ்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையாக இருந்தது. ஸ்வீட்டெல்லாம் சாப்பிட்றதுக்கு முன்னாடியே இது வந்து ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லா அட்ராக்டிவாக இருந்தது. எல்லா பாக்ஸ்லையும் வந்து என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு மேலே லேபிள் பண்ணியிருந்தாங்க. நல்ல பேக்கிங் வந்து நல்லா சேஃபாக இருந்தது, எதுவுமே ஸ்பெல் ஆகாமல் எதுவும் ஆகாத மாதிரி நல்ல சேஃபான பேக்கிங்கில் தான் இது வந்துருந்துச்சு. ஸோ இதெல்லாம் ஓப்பன் பண்ணி ஒன்று ஒன்று எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கலாம் நம்ம.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இன்னும் நம்ம வந்து இந்த பாக்ஸ்லாம் ஓப்பன் பண்ணல. பட் ஆனால் வந்து இந்த பாக்ஸுக்கு வந்து எங்கள் வீட்டில் பயங்கரமான சண்டை நடக்குது, யாருக்கு எந்த பாக்ஸ் வேணும்னு சொல்லிட்டு.
எனக்கு குட்டி தான்.
ஸோ இப்போ ஓப்பன் பண்ணலாமா? என்ன கலர் ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணலாம்?
பர்பிள்.
பர்பிளா? பிக்கா ஸ்மாலா?
பிக்.
பிக்கா ஸ்மாலா?
இல்லை, ஸ்மாலே ஓப்பன் பண்ணலாம்.
ஃபஸ்ட்டு இதில் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் தேங்காய் மிட்டாய் இருக்குது. ஸோ தேங்காய் மிட்டாயெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது, ஏன் சுதிக்ஷா கீதிகா, நாங்கள் ஸ்கூல் படிக்கும்போது வெளியிலலாம் ஸ்கூலுக்கு வெளியிலலாம் அந்த மாதிரி விற்பாங்க.
எனக்கு தெரியாது.
ஸோ நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக ஆர்டர் பண்ணி அவங்க ஷிப் பண்ணி ஒரு 3 டேஸில் எனக்கு வந்துருச்சு. 3 to 4 டேஸ்க்குள்ளே வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. எக்ஸாக்டாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 டேஸில் வந்துருச்சு. ஸோ நல்லாவே ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. இதில் என்ன ஸ்பெஷாலிட்டினா, இது வந்து முன்னாடியே எல்லாமே செஞ்சு வச்சுட்டு ஸ்டோர் பண்ணி நமக்கு அனுப்புறது கிடையாது. நம்ம ஆர்டர் பண்ணதுக்கப்புறம் தான் ஃப்ரெஷ்ஷாக செஞ்சு நமக்கு வந்து அதை வந்து ஷிப் பண்ணுவாங்க. ஸோ இது ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாக வந்து உட்காந்துக்கடா, ஆல் ஓவர் வேர்ல்டு ஃபுல்லாகவே வந்து பார்த்திங்கன்னா இவங்க வந்து ஷிப் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட் இதில் என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
இது எனக்கு ஸ்நாக்கு கேட்கறதா?
அப்படியா? ஸோ ஒரு நல்ல சூப்பரான ஸ்வீட் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் சூப்பரான ஒரு காரம் பார்த்தீங்கன்னா ரிப்பன் பக்கோடா காட்டுறோம்.
ரிப்பன் பக்கோடாவா?
இது பார்த்தீங்களா
போது இருக்குன்னா எனக்கு ரிப்பன் பக்கோடான்னு தெரியும்.
நல்லா சூப்பராக இருக்கு. இந்தா சாப்பிட்றியா பாப்பா? ஆ, அந்த கிறிஸ்பினஸ் மாறாமல் அப்படியே சூப்பராக இருக்கு. பேக்கிங் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து இந்த மாதிரி ஃபுல்லாக வந்து சீல் பண்ணி பேக் பண்ணி கொடுத்துருக்கறதுனால நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா மத மதன்னா ஆகாமல் பத பதத்து போகாமல் நல்ல மத மதன்னு சொல்லிட்டேன், பத பதன்னு சொல்ல பத பதத்து போகாமல் நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கு.
ப்ளூ கலர் குட்டி.
ப்ளூ கலர் குட்டி ஓப்பன் பண்ணலாமா? ஸோ இது ஒரு நல்ல ஆப்ஷன் என்னன்னா, நம்ம யாருக்காவது கிஃப்ட் பண்ணுறோன்னா இந்த மாதிரி தீபாவளிக்கு வந்து ஆர்டர் பண்ணிடலாம். ஸோ உங்களோட குழந்தைங்க, உங்களோட ஃபேமிலிலாம் ஃபாரின் கண்ட்ரீஸில் இருக்காங்கன்னா நீங்கள் இந்தியாவில் இந்த மாதிரி ஆர்டர் பண்ணிட்டீங்கன்னா அவங்களுக்கு சூப்பராக வந்து தீபாவளிக்கு இந்த பலகார பெட்டி வந்துடும். திருநெல்வேலி ஹல்வா வந்திருக்கு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா என் ஹஸ்பண்டோட ஃபேவரெட்டு. ஸோ எப்போவுமே வந்து எங்கள் அப்பா இந்தியாவிலேருந்து பார்சல் அனுப்புனா ஹல்வா வந்து கண்டிப்பாக அனுப்புவாங்க.
டாடியோட ஃபேவரட். என்ன?
நல்லா இருக்கா?
சூடு பண்ணா இன்னும் நல்லா.
கொஞ்சம் லைட்டாக வந்து வார்ம் பண்ணிக்கலாம். ஆக்சுவலாக அல்வா வந்து எப்போவுமே நாங்கள் இந்தியாவிலேருந்து இங்கே வந்ததுன்னா லைட்டாக வார்ம் பண்ணி சாப்பிடுவோம்.
வார்ம் பண்ணுவோம். அங்கே இருந்தால் வார்ம் பண்ண மாட்டோம்.
இந்தியாவிலேருந்து வார்ம் பண்ண மாட்டோம்.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
பிடிச்சிருக்கல. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா கள்ளக்குறிச்சி ஸ்மால் ஆனியன் முறுக்கு. கலர் பார்த்தீங்கன்னா எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த வெங்காய பக்கோடாலாம் சாப்பிடுவோம் பார்த்தீங்களா, அந்த கிறிஸ்பி பார்ட்டெல்லாம் தேடி எடுத்து சாப்பிடுவோம்ல, அந்த மாதிரி அந்த ஆனியனோட ஸ்மெல்லோட செம்ம டேஸ்டாக இருக்கு. நெக்ஸ்ட் இது வந்து பார்த்தீங்கன்னா சாத்தூர் மிளகு காராச்சேவு. நல்லா சூப்பராக இருக்கு மிளகு காராச்சேவு. அந்த மிளகோட ஃப்ளேவரும் ஆக்சுவலாக சாத்தூர் இந்த மாதிரி ஊரெல்லாம் போய் ஸ்பெஷலாக நான் சாப்பிட்ட மாதிரி எனக்கு ஞாபகம் இல்லை. ஒன்று ரெண்டு இதில் இருக்க ஒன்று ரெண்டு ஐட்டம் மட்டும்தான் நான் சாப்பிட்ருக்கேன் அந்த மாதிரி ஆத்தென்டிக்காக அந்த ஊர்லேயே போய். பட் அதோட ஃப்ளேவர் வந்து ரொம்பவே நல்லா இருக்குது. இப்போ திருநெல்வேலி அல்வா, அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பன் பக்கோடா, ஸோ அதெல்லாம் வந்து நான் சாப்பிட்ருக்கேன்.
எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு.
இவங்க பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சர் பண்ணுறது கிடையாது எதுவுமே. அந்தந்த ஊரில் வந்து என்ன ஸ்பெஷலோ அதை வந்து டைரெக்டாக அங்கேருந்து சோர்ஸ் பண்ணி நமக்கு வந்து ஷிப் பண்ணுறாங்க.
ஸோ தீபாவளிக்கெலாம் நீங்கள் ட்ரெஸ் எடுத்துட்டீங்களா? என்ன ட்ரெஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்றத சொல்லுங்கள். நாங்கள் இந்தியாவிலேருந்து வரும்போதே ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். என்னடா நாகர்கோவில் நேந்திரம் சிப்ஸ். நேந்திரம் சிப்ஸ் உனக்கு பிடிக்கும்ல?
நேந்திர சிப்ஸ்னா என்னது?
இந்த
பனானா சிப்ஸ்.
பனானா சிப்ஸ் நேந்திரம் பழம் வாங்கிட்டு வந்து நம்ம சாப்பிடுவோம்ல, டாடி கூட பஜ்ஜி போடுவாங்களே பனானா, அந்த பனானால பண்ணுற சிப்ஸு இது வந்து நல்லா அந்த நாகர்கோயிலில் வந்து கிடைக்கும் இல்லையா?
பனானா,
ஸோ அந்த சிப்ஸு சூப்பராக இருக்கும், நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நிஜமாவே அதை சொல்லி ஆகணும். 3 நாள் கழிச்சு வந்திருக்கு. ஸோ வந்து நம்ம 3 நாளில் வந்து எதுவும் ஆயிருமோ அப்படின்லாம் நினைக்க வேணாம். ரொம்பவே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஸோ ஊர்லேருந்து பார்த்துட்டு இருக்கவங்க, ஃபாரின்ல இருக்க உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி, உங்களோட பேரம்பேத்தி, மகே, மருமக எல்லாருக்கும் அனுப்பி விடணும்னா இந்த மாதிரி பலகார பெட்டி வாங்கி அனுப்பி விட்ருங்க. ஸோ அவங்க ரொம்பவே ஹாப்பி ஆவாங்க. ஒரு ஆமாம் ஊர்லேருந்து வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஹாப்பி ஆயிடுவாங்க.
ஊர்ல
நெக்ஸ்ட் இது பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மைசூர் பாக்கு. பார்த்தீங்கன்னா இதில் வந்து உள்ள எல்லாமே பேக்கிங்கில் வந்து சூப்பராக வந்திருக்கு. ஸோ இந்த நெய் மைசூர் பாக்குக்குள்ள அந்த மைசூர் பாக்கு. ஸோ இது நார்மலாகவே வாயில் போட்டோன்னு அப்படியே மெல்ட் ஆகிடும். பார்க்கலாம். மெல்ட் ஆகுதா? சொன்னதுக்காகவே சொல்லாத.
மெல்ட் ஆகுதா?
நிஜமாவே மெல்ட் ஆகுது ஆக்சுவலாக. சின்ன வயசுல எங்கள் அப்பாட்ட அடிக்கடி கேட்டு, ஒரு நார்மல் கடையில் கிடைக்கும்ல நம்ம ஊரில் சின்ன கடைங்கள்ல, அந்த கடையிலேருந்து வாங்கிட்டு வருவாங்க. இது நானே குழந்தையில வந்து குல் குல்னு பேர் வச்சிருந்தேன். இந்த நெய் மைசூர் பாக்குக்கு குல் குல்னு பேர் வச்சு எங்கள் நைனா வந்து போய் குல் குல் வாங்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்து சாப்பிடுவேன் நான். ஸோ அதனால எனக்கு அந்த மைசூர் பாக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவா. எனக்கு ரொம்பவே பிடிக்கும். எங்கள் ஊரில் வந்து ஊரில் விற்றுட்டு வருவாங்க ஸ்ரீவில்லிபுத்தூர் பால்கோவான்னு சொல்லிட்டு. ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் சாப்பிட்டு ஒரு 10-15 வருஷத்துக்கு மேலேயே ஆகுது. 10, 15, 20 வருஷம் இருக்கும் போலயே. ஸ்கூல் படிக்கும்போது 20 years, 15, more than 50 years இருக்குங்க நான் அதை சாப்பிட்டு.
20 வருஷமே.
எப்படி இருக்கு? சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக ஒரு பைட் சாப்பிட்டா இன்னொரு பைட் சாப்பிட்டே ஆகணும், அவ்வளோ நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு பால்கோவா. நார்மலாகவே எனக்கு பால்கோவா ரொம்ப பிடிக்கும். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊர் ஐட்டம் வந்துருச்சு, Madurai mixture. So Madurai mixture வந்து எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? இந்தா நல்லா மிக்சரில் வந்து அந்த பீனட்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா போட்டிருக்காங்க, நிறைய போட்டிருக்காங்க. எனக்கு மிக்சரில் பீனட் இருந்தால் தான் ரொம்ப பிடிக்கும். அந்த பால்கோவா சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு காரம் சாப்பிட்டோன்னா சூப்பராக இருக்குங்க.
உங்களுக்கும் இந்த ஸ்வீட் அண்ட் ஸ்நாக்கெல்லாம் பார்த்தோன்னே டெம்ட் ஆகிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் இந்த தீபாவளிக்கு பலகார பெட்டி ஆர்டர் பண்ணி நீங்களும் என்ஜாய் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணுங்கள். டீட்டெயில்ஸ் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணிக்கோங்க. ஸோ நானும் வந்து இன்றைக்கி இந்த பலகார பெட்டி அந்த ஸ்வீட் ஸ்நாக்கெல்லாம் எடுத்துகிட்டு இன்றைக்கி வந்து ஒரு பார்ட்டிக்கு கிளம்பிட்டோம். இது வந்து ஃப்ரைடேன்றதுனால ஈவினிங் ஒரு கிரில் பார்ட்டி மாதிரி பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டு வீட்டில் ரெடி பண்ணியிருக்காங்க.
பேசுறீங்களா கார்குழலி? Hi Karkulali.
Hi Santhiyaa.
Hi hi Kathir. So வந்து இன்னைக்கு நாங்கள் கிரில் பார்ட்டி வச்சுருக்கோம். அதுக்கு தான் சிக்கனு, இங்கே ஃபிஷ்ஷு, அப்புறம் இன்னொன்று இருந்துச்சு பைனாப்பிள் வெளியில் இருக்குது, அங்கே கார்ன் இருக்குது.
Pineapple வெளியில இருக்கு.
ரெண்டு செஃப்பும் ரெடி ஆகிட்டு இருக்காங்க.
மெயின்டைன் பண்ணணுமாம்மா? மெயின்டைன் பண்ணணும்னா இதாயிரும். நான் என்ன பண்ணுவேன், நான் இதை யூஸ் பண்ண உடனே என்ன பண்ணுவேன், அது கொஞ்ச நேரத்துலயே அதை வந்து நான் வந்து இது பண்ணி வச்சிருவேன்.
துரு பிடிச்சிரும்.
பட் அதுவுமே அப்படிதான் இருக்கும்.
ஓ, ஓகே ஓகே.
ஆனா மெயின்டைன் அது வந்து இது பண்ணாதான்
இப்போ பைனாப்பிள் தான் சூப்பராக இருக்கும். ஆக்சுவலாக போட்டு மிளகாத்தூள் இது போட்டோம்னா செம்மையாக இருக்கும்.
குளிர்லாம் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி ஸ்டார்ட் ஆகிடுச்சு. இன்றைக்கி கொஞ்சம் வெதர் நல்லா இருந்தது. ஸோ அதனால தான் இந்த பிளானு. ஒரு ஃப்ரெண்டு வந்து பார்த்திங்கன்னா பன்னீர் வந்து ரெடி பண்ணிட்டு வந்திருந்தாங்க. ஜஸ்ட் ஆனியன் மட்டும் கட் பண்ணி அதுவும் ரெடி பண்ணியாச்சு. பன்னீர் வந்து இந்த மாதிரி ஸ்கியூவரில் போட்டுட்டு பன்னீர், ஆனியன், அப்புறம் கேப்சிகம் வாங்கலாம்னு நினச்சி மறந்துட்டேன் ஆக்சுவலாக. ஸோ அதனால் அதையும் போட்டு வந்து நம்ம க்ரில் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெடி பண்ணோம். ஏன்னா நான் இன்னும் கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து வெஜிடேரியன் இன்றைக்கி. ஸோ அதனால் வந்து அவங்களுக்காக தனியாக கார்னு, இந்த பைனாப்பிள், பன்னீர் இதெல்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது ரெடி பண்ணோம். ஃபஸ்ட்டு வந்து வெஜிடேரியனுக்கு தேவையானதெல்லாம் க்ரில் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான்வெஜ் பண்ணணும். பன்னீர் ஆக்சுவலாக இதில் போட்டு பார்த்தோம், அது வந்து உடஞ்சிட்டே இருந்ததுனால வந்து அதை ஸ்டாப் பண்ணிட்டோம்.
என்ன குழம்பு?
வெஜ் குருமா.
இவ்வளோ வேலை பார்ப்பீங்க. வெஜ்ஜு குருமா, அருமையான வெஜ்ஜு குருமா. சூப்பரான மீன் குழம்பு. இதுவா கார்கொழிலியோட ஸ்பெஷல் மீன் குழம்பு.
வா மீன்
இங்க பாருங்க, மாங்காலாம் இருக்கு. மாங்காய் போட்ட அருமையான மீன் குழம்பு, சப்பாத்தி, ரைஸு, பருப்பு, எவ்வளோ வெரைட்டின்னு பாருங்க.
பருப்பு.
பன்னீர் சூப்பராக இருக்குடா. பன்னீர் செம்மையாக இருக்குதாங்க.
பன்னீர் வந்து பேன்லேயே வந்து இந்த மாதிரி நாங்கள் போட்டு எடுத்தோம். ரொம்ப நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக இருந்தது. குழந்தைங்க எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. டக்குன்னு பன்னீர் வந்து காலி ஆகிடுச்சு. ஸோ இந்த வெதருக்கு நைட் டைம் ரொம்ப நல்லா இருந்தது இந்த மாதிரி க்ரில் போட்டு சாப்பிட்டது. க்ரில் போட போட ரெடி ஆனோன்னா அப்படியே சுட சுட எல்லோரும் வந்து அப்படியே டெக்லேயே உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ சாப்பிட்டு பேசிட்டு ஜாலியாக இருந்தது. இந்த ஈவினிங் வந்து ஒரு மாதிரி ரிலாக்ஸ்டாக, ஏன்னா சாட்டர்டே சண்டே லீவு தான். ஸோ அதனால் வந்து ஜாலியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேசிகிட்டே இருந்தோம். பார்த்திங்கன்னா தெரியும் கொஞ்சம் இருட்டிருச்சு கூட. ஸோ இதுக்கப்புறம் தான் வந்து உள்ளே போனோம்.
ஏய் பண்ணியாச்சு பண்ணியாச்சு.
இவன் கான்ஃபரன்ஸுக்கு போல வேற எதுக்கோ போறான், எனக்கு நல்லா தெரியுது.
ஆ?
இவன் கான்ஃபரன்ஸுக்கு போல.
இரு, இரு, போ, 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 போ. ஆ, போதும். யார் யா?
நீதான் நியூயார்க்குன்ற, அதுவும் சண்டேன்ற.
யோ.
மிக்சர் ரொம்ப நல்லா இருக்கு, ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
எங்க அட்டோருனா பானுப்பிரியா சைடு.
இதுல வந்து தேங்காய் பர்பி இருந்தது, செம்மையா இருந்தது.
பாத்துக்கிறேன், எப்படி பாத்துக்கிறீங்க தெரியும்.
ஊர்ல சாப்பிடுற மாதிரியே இருந்தது. Thank you ஊர்ல.
நீங்க கிளம்புங்க. யார் நீ?
ஊர்ல மிக்சர் சூப்பர் ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
என்ன பாத்தீங்க?
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே வந்து ஸ்வீட்டு ஸ்நாக்ஸ் எல்லாருமே சாப்பிட்டு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னாங்க. எல்லோரும் வந்து சூப்பராக இந்த டின்னரும் வந்து என்ஜாய் பண்ணிவிட்டு கிரில்லாம் சாப்பிட்டு பேசிகிட்டு இருந்துட்டு இந்த டே வந்து பார்த்திங்கன்னா நல்லா ரிலாக்ஸ்டாக இருந்தது. ஸோ உங்களுக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அம்மாவோட சேனல் லிங்க்கும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அம்மாவோட சேனலுக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.